அன்பே சிவம். பருவதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேணும் அப்படின்னா இதை பாருங்கள், உப்பு வச்சு வேண்டி தண்ணியில் கரைக்க சொல்லியிருக்கீங்களே, அதனுடைய மெத்தேடு தான் இந்த சாவிதம் பண்ணுற முறை. இது எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கும். பண பிரச்சனையை தீர்க்கும், வேலை பிரச்சனையை தீர்க்கும், கடன் பிரச்சனையை தீர்க்கும், பில்லி சூனிய ஏவல் செய்வனை மனப்பிரச்சனையை தீர்க்கும். அடுத்தது வந்து என்னென்னா குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனையை வந்து சரி செய்யும். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், உடல் ரீதியாக கோளாறு இருக்குதா, மன ரீதியாக கோளாறு இருக்குதா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த உப்பு சாவித முறை. இது பாருங்கள், இது வந்து பருவதமலை அடிவாரத்தில் இருக்க, நான் இருக்கிற ஆஃபீஸில் யார் வந்தாலும் இந்த மெத்தேட் ஃபாலோ பண்ணி தான் அனுப்புகிறோம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், கோர்ட்டில் வழக்கு இருக்குது, அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அடுத்தது வந்து என்னென்னா வந்து எனக்கு வேலை பிரச்சனையாக இருக்குது, திருமண தடையாக இருக்குது, நிறைய அவங்கவுங்க தேவையான நிறைய பிரச்சனை சொல்கிறாங்க. நான் கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, என்னை நிறைய பேர் ஏமாத்துறாங்க, அதே போல் வந்து நான் நம்பி வந்து கொடுத்த பொருள் எல்லாம் திரும்பி வரணும், அதேமாதிரி லவ் மேட்டராக இருக்கிறாங்களா, இப்போ வந்து நான் என் வீட்டுக்காரர் மேலே ரொம்ப பாசமாக இருந்தேன், என் கணவர் என்னை விட்டு போயிட்டார், என்னுடைய மனைவி மேலே நான் ரொம்ப பாசமாக இருந்தேன், அவர் என்னை விட்டு விலகிட்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு பரிகாரம் தான் உப்பு சாவித முறை. இந்த சாவிதம் என்னென்னா, இதுக்குன்னு வந்து ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு என்ன மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, எதுவுமே தெரியலையா, சிவ சிவ சிவான்னு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு தண்ணியில் கரைச்சாலும் வந்து சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. இது நான் எபிசோடு வந்து முதல்ல போடும்போதே இந்த உப்பு சப்ஜெக்ட் மட்டும்தான் எடுத்தேன். இன்றைக்கி நான் உப்பு சப்ஜெக்ட் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அனைத்து பிரச்சனையும் சரியாகணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு உப்பை வந்து நான் நிறைய பேர் எபிசோடை பார்த்துட்டு உப்பை கையில் வச்சு வேண்டி தண்ணியில் கரைச்சிருக்கிறாங்க. இது இப்போ பாருங்கள், எல்லாம் இந்த உப்பா கூட தேங்காய் எலுமிச்சம்பழம் எல்லாமே இருக்குது. இது வந்து இங்கே நான் ஸ்பெஷலாக வந்து சாவிதம் பண்ணுற முறை இது. ஏன்னா ஒரு சிலரால் வர முடியாது, ஒரு சிலரால் வர முடியும். இங்கே திருவண்ணாமலை டச் பண்ணிட்டு வந்தாலும் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வர முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு, நீங்களே உப்பு எடுங்க கையில், ஆத்துமாத்தமாக உங்கள் குலதெய்வத்தை வந்து நினச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி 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 நன்றி. ஏன்னா நம்மளை நல்லபடியாக வழி நடத்துங்கிறது யூனிவர்சல்லு. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். எவ்வளோ பிரச்சனை இருக்கிறாங்க நிறைய பேர். நமக்கு சின்ன சின்ன பிரச்சனையும் வந்து சரி செய்யணும். கிரகத்தை சரி செய்யுங்க, நவகிரகத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம்னு சொல்லுவேன் நான். அதேமாதிரி 27 நட்சத்திரம், 9 நவகிரகம், 12 ராசி, அது எந்த கட்டத்தில் எங்கே இருக்குது, அது லக்கணத்தில் பிரச்சனையா, இல்லை ராசியில் பிரச்சனையா, இல்லை ஜாதகத்தில் பிரச்சனையா, இல்லை மனதான் பிரச்சனையா, இல்லை உள்ளே வந்து வீட்டில் தான் பிரச்சனையா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஒரு மகா ரகசியத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் போடுறேன். அவசியம் ஒரு அடியனுடைய வேண்டுகோள். நிறைய பேர் யூடியூப் பார்த்துட்டு என்ன சாமி உங்கள் யூடியூப் வந்து சரியாக வரதில்ல, எப்பயோ ஒரு முறை தான் போடுறேன்னு சொல்கிறீங்க.
அதில் யூடியூப் இது கூகுள்லேயே போய் சர்ச் பண்ணலாம், இல்லை யூடியூப்பில் போய்ட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து நீங்கள் சர்ச் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து கற்றுக் கொடுக்குறது தான் குருவுடைய ஒரு ப்ராசஸ்ஸு. கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். ஆனால் நிறைய இதை பார்ப்பீங்க. இதை ஏன் உங்களுக்கு நான் இது போடக்கூடாது அவசியம். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, என்ன சாமி எப்போ பார்த்தாலும் உப்பு பற்றியே சொல்லிட்டு இருக்காரு, உப்பு என்ன தான் வேலை செய்யுது அப்படின்னு மாதிரியா. உப்பு அனைத்து வேலையும் செய்யுது. நீங்கள் டெய்லி தொட்டு தொட்டு வேண்ட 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 என்ன விஷயத்திற்காக என்ன காரியத்திற்காக நீங்கள் வேண்டுகிறீங்களோ அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருடைய வந்து சொத்து பிரச்சனை இருக்கிறாங்க, கடன் பிரச்சனை இருக்கிறாங்க, பண பிரச்சனை இருக்கிறாங்க, வேலை பிரச்சனை இருக்கிறாங்க, மன பிரச்சனை இருக்கிறாங்க, நோயிலிருந்து பிரச்சனை, நிறைய பித்ரு தோஷத்துலேருந்து பிரச்சனை, கர்மாவிலிருந்து பிரச்சனை, கிரக கோளாறால் பிரச்சனை, அந்த ராகு கேதுடைய தோஷத்தால் பிரச்சனை. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திங்க, முருகர் கோயிலுக்கு போனாலும் உப்பு தான் எடுத்து போகிறோம். சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் போய் என்ன தெரியும், அதுதான் வந்து ரொம்ப சாஸ்திராங்கமான ஒரு விஷயம். உப்பு போட்டாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். கோவிலுக்கு போனீங்கன்னா உப்பு எடுத்துன்னு போயிட்டு பாருங்கள். திருப்பதி போகும்போது கூட உப்பு எடுத்துன்னு போயிட்டு நல்லா வேண்டிட்டு வாங்க. வந்து உங்கள் சமையல் ரூமில் உப்பு எடுக்க சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, உப்பு நிறைய விஷயத்தை வேலை செய்யுங்க. செல்வ ரகசியம் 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 ரகசியம். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை உடைய தாண்டி 1000 மடங்கு வேலை செய்யக்கூடியது. என்னென்னா ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பி வந்து எடுக்கணும். ஒரு சிலருக்குலாம் ஒரு 10 டைம் வேணாவே சக்ஸஸ் ஆக செய்வாங்க. ஒரு சிலர் 100 டைம் வேணும் சாமி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் வந்து வேண்ட வேண்ட எப்படி சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கணும். நீங்கள் தான் வேண்டி பார்க்கணும். பசி எடுத்தால் நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை வேறு யாருன்னா சாப்பிட்றாங்களா? அப்படின்னும் போது யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையோ அவரவர் பிரச்சனைக்காக அவங்கவுங்க வந்து ஒரு ப்ராசஸில் நீங்கள் வேண்ட வேண்ட வேலை நடக்கும். அவசியம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு நபரும் உங்கள் வீட்டில் இருக்கிற உப்பை எடுத்து வேண்டி தண்ணியில் கரைக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த உப்பை எடுத்து தலையை சுற்றிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் தண்ணி வத வதன்னு எடுத்துகிட்டு அதை அந்த தலையை சுற்றின உப்பை தண்ணியில் போட்டுட்டு 2 பாதத்தையும் உப்பில் வைங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க எப்படி வந்து கெட்ட சக்தி வந்து எப்படிலாம் உங்களை விட்டு போகுது அப்படின்னு மாதிரி. நிறைய பேர் வந்து இந்த ஆன்மீக லைனில் வந்து நான் வாக்கு சொல்கிறேன், நான் குறி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களாம் வந்து கட்டு போடுறாங்க இல்லையா, அந்த கட்டு போடுறதையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் அது. என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் டெய்லி வேணுங்க, தொடர்ந்து வேணுங்க. பிரம்மமுகூர்த்தத்தில் வேணாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிவிட்டு உப்பு எடுத்தாவே வேலை செய்யும். அவசியம் வேண்ட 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 உங்களுடைய பிரச்சனை தீரத்து நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டுங்க, எப்போ வேண்டி நீங்கள் தண்ணியில் கரைக்கிறீங்களோ அப்பயே உங்களுடைய பிரச்சனை கரையப்படும். இதுதான் ரகசியம். அவசியம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த எபிசோடு அனுப்புங்க. அவங்க பார்க்கட்டும், உப்பு எடுத்து வேண்டட்டும், தண்ணியில் கரைக்கட்டும், வாழ்க்கையில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டில் வரட்டும். என்ன தேவையோ கிடைக்கணும். கிடைக்கணும்னா யூனிவர்சல் உங்களுக்காக நான் வேண்டுறேன், எனக்காக நீங்கள் வேண்டுங்க. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரும் சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு எபிசோடுடைய தாட்டுமே. இது வந்து எந்த ஒரு சுயநலமும் இல்லை. ஏன்னா நானும் உப்பு கம்பெனி வச்சில்லை. நீங்கள் நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கணும் அப்படின்னு மாதிரி தான். ஏன்னா என்னை சந்திக்கிறவங்க நிறைய பேர் வந்து விஷயம் சொன்னது என்னென்னா, நான் நிறைய சாமியாருங்களை பார்த்துட்டேன், நிறைய வந்து மாந்திரிகம் எல்லாம் போய் பார்த்துட்டேன், நிறைய வந்து செய்வினெல்லாம் எடுத்துட்டேன், நிறைய வந்து நான் வந்து என்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு தான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் சக்ஸஸ் ஆக்கும், சக்ஸஸ் ஆக்கும், 1000 மடங்கு சக்ஸஸ் ஆக்கும் இந்த ரகசியம். ஆனால் நீங்கள் எடுத்து வேண்ட வேண்ட தான் உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் நீங்கள் நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், வாழ்க்கையில் வந்து ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு போடுறேன். ஹரி ஓம் தத்தத் நமச்சிவாயம்.